Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் இருக்கிற நாங்கள் நல்லா இல்லைங்க. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லும் செம்ம மழைங்க. இன்னைக்கு காலையிலையும் பயங்கரமான மழை, மறுபடியும் மழை வரும் போல் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடவுள் தான் எல்லாரையும் பாதுகாக்கணும். எல்லாருக்கும் நீங்கள் உங்களால் போய் டைரெக்டாக உதவி பண்ண முடியாட்டினாலும் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலாம். என்ன தெரியுமா? கடவுள்கிட்ட போய் நின்று மனசார இந்த மழையில் எவ்வளோ பேர் நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு மன ஆறுதலை கிடைக்கிறதுக்கும் இழந்தவர்களை திருப்பி கிடைக்கிறதுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு ப்ரே பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா சென்னைக்கு வந்த சோதனை ரொம்ப பெரிய சோதனையாக இருக்குது. சரி, இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பேசலாம்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்மளோட ஒரு கை மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு என்னன்னு ஓரளவு புரிஞ்சிருக்கும். புரியலன்னா ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு திருக்குறள் இருக்கு, உடுக்கை இழந்தவன் கை போல ஆஹ் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதனால் அதுக்கு என்ன மிச்சமா அர்த்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? உடுக்கை இழந்தவன் கை போல, அதாவது நம்மளுடைய துணி நவுந்து போயிடுச்சுன்னா டக்கு நம்மளை அறியாமலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை என்ன பண்ணுது, போய் அந்த ட்ரெஸ்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுது. அதை மாதிரி கஷ்டத்தில் இருக்கிற ஒரு நட்புக்கு உதவுறது தான் வந்து உண்மையான நட்பு. இதுதான் அந்த திருக்குறளுடைய சரியான பொருள். ஆனா இன்னைக்கு அந்த திருக்குறள்ல இருக்கிற விஷயங்கள் மாதிரி நடக்கிறது இல்லை. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய துணி, அதாவது உடுக்கை இழந்தவன், நம்ம துணி விலகி போனாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை நம்மளுடைய மொபைல் பத்திரமா இருக்கா. புரிஞ்சிருச்சா நான் என்ன சொல்ல வரேன்னு? மொபைல் ஃபோனை பத்தி தாங்க பேச போறோம். ஆஹ் இந்த காலத்துல அந் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு லேண்ட்லைன் இருக்கும். அந்த லேண்ட்லைன் வந்து நமக்கு ஃபோன் வரும், பேசுவோம், வச்சுருவோம். கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும். ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா அங்கே கால் வரும், பேசுவாங்க. இவ்வளோ தான் இருந்தது. அதுக்கப்புறம் நைன்டிஸ்க்கு அப்புறம்லாம் நம்ம வீட்டிலலாம் வந்து நோக்கியோ மொபைல் ஃபோன், அதாவது கீபேட் வந்தது. நம்ம அதை வச்சு ஃபோன் பேசுவோம். பட் அது ஒரு அத்தியாவசியமாக நம்ம யூஸ் பண்ணல, அதை தான் அங்கங்கே இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம உயிரை விட, நம்ம மானத்தை விட, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட, நம்ம குடும்ப உறவை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்க்குறது என்ன? மொபைல் ஃபோன் தான் இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, இந்த மழையிலங்க நனைஞ்சு தொப்ப தொப்ப நனைஞ்சிருப்போம். நம்ம உடம்புல உள்ள எல்லா பார்ட்டும் வெளியே தெரியும் ஈரத்தில். பரவாயில்ல, மொபைல் ஃபோன் நனையாம இருக்கா? அதை பத்து கவர் போட்டு சுற்றி பேக்கெட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சு வந்தோடனே கடகடன்னு அது நனைஞ்சிருக்கான்னு பார்த்தா நனையில நனைஞ்சிருந்தா அரிசிக்குள்ளே வைக்கிறது இல்லை, ட்ரையர் போடுறது. யோசிக்கிறோமா இல்லையா? நம்ம ஹெல்த்தை கூட யோசிக்கல, நம்ம மானத்தை பற்றி கூட யோசிக்க மாட்டோம். ஏன்னா மொபைல் ஃபோன் நல்லா இருக்கா? ஏன்னா நம்முடைய வாழ்க்கை அந்த மொபைல் ஃபோனில் ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. இது வந்து ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், இல்லை பெரியவங்க, சின்னவங்க, எல்லாருமே, யாரையுமே குறிப்பிட்டு எல்லாருமே அடிக்ட். அந்த காலத்துல நமக்குலாம் ஒரு கண் பார்வை வந்து குறைபாடுகள் வருதுன்னா சிலருக்கு பிறவி குறைபாடுகள் இருக்கும். அதை தாண்டி குழந்தைகளுக்கும் நமக்கும் கண் குறைபாடு வருதுன்னா ஆஃப்டர் ஃபார்ட்டிக்கு அப்புறம் தான் ஒரு வேளை, இல்லைன்னா சுகர் இருக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் அந்த கண் பார்வை வரும். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு நாலு வயசு ஆகும்போதே குழந்தைங்களாம் பெரிய பெரிய கண்ணாடி போட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கு. காரணம் என்ன? மொபைல் ஃபோன் தான்.
இந்த மொபைல் ஃபோன் எப்படி ஆயிடுதுன்னா, நம்மளாம் இப்போ ஒரு ஒரு பெருமையான விஷயமா நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் நம்ம சிலவங்களாம் சொல்லுவாங்க, கவனிச்சிருக்கலாம், என் பிள்ளை இப்போவே மொபைல் ஃபோனில் அப்படி கார்ட்டூன்லாம் பார்த்து சிரிப்பான், அவன் அப்போ இப்போவே அவன் ரீல்ஸ்லாம் பண்ணுறான் என் குழந்தை. அதை விட விடுங்க, நாங்களாம் ஏதாவது ஒன்றுனா போதும், குழந்தைக்கு ஏதாவது ஒன்று போட்டு கொடுத்துட்டோம்னா போதும் மொபைலில், அவன் அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருப்பான், அசையவே மாட்டான், எங்களுக்கு டிஸ்டர்பே பண்ண மாட்டான். எவ்வளோ பெருமையாக சொல்கிறோம்ல, அது ஒரு பெருமையான விஷயமா கிடையாது. ஆனால் நமக்கு அது தெரியலை, நம்ம அது பெருமையாக தான் சொல்கிறோம். சிலர் என்ன பண்ணுறாங்க, கடனை உடனே வாங்கி கந்து வட்டியாவது வாங்கியாவது ஒரு mobile phone, top model mobile phone வாங்கி வச்சுக்கிறத கௌரவமாக நினைக்கிறாங்க இந்த வாலிப பசங்க. அன்னைக்கு கூட நான் ஒரு நியூஸில் படித்தேன், ஒரு பையன் தன் காதலிக்காக ஒரு கிட்னியவே கொடுத்துட்டு மொபைல் ஃபோன் வா ஐஃபோன் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி பார்த்தேன். உண்மையா அப்போ எந்த அளவுக்கு மக்களை வந்து இந்த மொபைல் ஃபோன் பாதிப்பு உண்டாக்கியிருக்கு பார்த்தீங்களா? நல்ல விஷயம் தாங்க, அறிவு நல்ல விஷயம் தான், சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் நல்ல விஷயம் தான். நம்ம அப்போ அதை நல்ல விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துகிறோமா? கிடையாது. காலையில் எழுந்ததும் நம்மளாம் அந்த காலத்தில் எழுந்ததும் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வருவோம். நம்மளுடைய முகத்தை தொடச்சிட்டு பார்த்தாலே ஆப்போசிட்ல சாமி படம் இருக்கும், சாமியை கும்பிட்டுட்டு தான் எழும்புவோம். இன்னைக்கு என்ன பண்றோம், எழும்பும் போதே நம்ம பக்கத்துல மொபைல் ஃபோன் இருக்கா, அதை எடுத்து பார்க்குறோம் இல்லையா? காதல் இருக்கா, ஐயோ நம்ம லவர் கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கா, மொபைல் மெசேஜ் வந்திருக்கா, இல்லை என்ன வந்திருக்கு, இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு போறோம். ஒரு டாய்லெட்ல போய் கூட அந்த காலத்துலலாம் நிம்மதியாக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து டாய்லெட் போவோம், அது கூட இப்போ முடியறதில்லை. ஏன்னா மொபைல் ஃபோன் தான். அங்கே உட்காரும் போதும் நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த டாய்லெட்ல உட்காரும் போது கூட நம்ம நிம்மதியா இல்லாம ஆஃபீஸ் விஷயம் அஃபிஷியலாக கத்துறோம், டென்ஷன் ஆகிறோம். சரி அதை விடுங்க, குளிக்கும் போது கூட அங்கேயும் இல்லை, ஏன்னா இப்போ வர மொபைல் ஃபோன் தண்ணி பட்டா கூட ஒன்றும் ஆகாதுன்னு அங்கேயும் கொண்டு போய் உட்காந்து தண்ணி தெளிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அங்கேயும் பேசுகிறோம். ஸோ நமக்கு எங்கேயுமே இல்லை. சரி சாப்பிடும் போதாவது நம்ம வீட்டில் நம்ம அம்மா சமைச்சு நம்ம அம்மா முகத்தை பார்க்குறோமா, இல்லை நம்ம சமைச்சு நம்ம மனைவி முகத்தை பார்க்குறோமா? கிடையாதுங்க. என்னவாவது ஒன்று போடு, அப்போ மொபைலை பார்த்துக்கிட்டே ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, எதையோ ஒன்று பார்த்துக்கிட்டு மொபைலில் அடிக்ட் ஆயிரும் இல்லையா? இதான் நடந்துட்டு இருக்கு. என்னங்க எப்படி? சரி அதெல்லாம் விடுங்க. மனைவிமாருங்க என்ன பண்றாங்க, புருஷன் வீட்டு விட்டு வெளியே போனதும் மொபைல் எடுத்துக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பார்க்கறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் காசிப் பேசுறது, அனாவசியமான விஷயங்கள் பண்றது, தேவையில்லாத உறவுகளை வளர்த்துக்கிறது, இதை மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மொபைல் ஃபோனை எதுக்கு தேவையோ அதுக்கு பயன்படுத்தணும். பட் அதை முடியுமானா முடியும், நம்ம நினைச்சா முடியும். ஆஹ் அன்னைக்கு யாரோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, அவர் வந்து இந்த கிரிக்கெட் ஒரு ஃபுட்பால் பிளேயர் நினைக்கிறேன், ரொனால்டோன்னு தான் நினைக்கிறேன். அவர் ஆக்சுவலி அவருடைய குழந்தைக்கு மொபைல் ஃபோனே யூஸ் பண்ண விடுறது இல்லையா, சரிங்களா? அவ்வளோ பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அவ்வளோ பெரிய ஒரு பணக்காரன், அவர் அவருடைய குழந்தைய மொபைல் ஃபோனை தொட விடலையா, அவ்வளோ பெரிய பையனை. ஏன்னா தேவையில்லை, சோஷியல் மீடியா தேவையில்லை அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து வச்சிருக்காராம். நம்ம என்ன பண்றோம், அப்போ நம்ம ஆரம்பிக்கிறதுலாம் இருக்கு. தேவை யூஸ் பண்ணுங்க, தேவையான விஷயங்களை யூஸ் பண்ணுங்க. தேவையான குழந்தைகள் கிட்ட கொடுக்குறீங்களா? கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு அப்படி குழந்தை ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கா, டிவியில ரைம்ஸ் போட்டு விடுங்க, பாடல்களை போட்டு விடுங்க. சிடிஸ்லாம் இப்போ கிடைக்குது, வாங்கி ஒரு சிடி பிளேயர் போட்டு விடுங்க. அழகழகான பாடல், குழந்தைய தூரமா உட்கார வைங்க, அந்த பாடல்களை பார்க்கட்டும், அதுக்கு அதை பேசட்டும். தமிழ் வார்த்தைகள் வருது, நீங்க அதை சொல்லி கொடுங்க. ஸ்கூலுக்கு மொபைல் ஃபோன் குழந்தை கொண்டு போகுதுன்னா அதை அலோவ் பண்ணாதீங்க. அங்க தவறான விஷயங்களை பார்க்குறாங்க. நீங்க பார்க்குற விஷயங்கள் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பெரிய பெண்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், நீங்க மொபைல பாக்குற, கூகுள்ல பாக்குற எல்லா விஷயங்களும் அந்த சர்ச் ஹிஸ்டரியில இருக்கும். நீங்க அதை பார்த்தது நாளைக்கு அந்த குழந்தை எடுத்து ஓப்பன் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா வரும். நிறைய அடல்ட்ஸ் மூவி இருக்கா, என்னென்ன பாக்குறீங்களோ எல்லாமே வரும். ஸோ நீங்க அது எல்லாமே மைண்ட்ல வச்சுக்கணும். எது நமக்கு தேவை, நம்முடைய வாழ்க்கைக்கு எது தேவை, அதை யூஸ் யூஸ் பண்ணுங்க. இல்ல எத்தனையோ உபயோகமான விஷயங்கள் இருக்கு. நம்ம உபயோகமான விஷயங்களா பாக்குறோம் இல்லையே. இப்பவே உங்களுக்கு தெரியுதுல மீடியால என்ன நடந்துட்டு இருக்கு. ஒரு யூடியூப்ல ஒரு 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 கொஞ்சம் பேரை உள்ள விஷயங்களை தான் நம்ம சுத்தி சுத்தி பாக்குறோம். அவங்கள பத்தி பேசுறதான் சுத்தி சுத்தி எல்லாரும் பண்றாங்க, சரிங்களா? ஆனா எத்தனை நல்ல விஷயங்களை போய் நம்ம பாக்குறோம், பாக்குறது இல்லை. தயவு செஞ்சு இன்னையில இருந்து மாற்றுங்க மொபைலை. அது ஒரு சாதாரண ஒரு தேவைக்கான ஒரு பொருள். நம்ம உலக விஷயங்களை பார்க்கறதுக்கு யூஸ் பண்றோமா, ஓகே. ஆனா பட் அதுதான் மெயின்னு நம்ம லைஃப்ல வச்சுக்காதீங்க. தேவையான விஷயங்களுக்கு அதை யூஸ் பண்ணுங்க. அது இதுல ஸ்பெண்ட் பண்ற டைமை நம்ம மோஸ்ட்லி என்ன பண்ணுங்க, நம்ம குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் மேல இருந்து விழுது, இப்போ மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். குடும்பத்துக்கு கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. சாப்பிடும் பொழுது அழகா அந்த டேபிள்ல முதல்ல ப்ரே பண்ணிட்டு அந்த தட்டுல கை வைக்கும் போது கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு, செஞ்ச மனைவியோ தாய்க்கோ ஒரு நன்றி சொல்லிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுங்க. மொபைல் போனை தூரம் வைங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கட்டும், அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சாப்பிட்றதுக்கு உபயோகப்படுத்த முடிய உங்களுக்கு டைம் இல்லைன்னா என்ன இருக்கு? டாய்லெட் போறீங்களா, ரிலாக்ஸா உட்காந்து டாய்லெட் போங்க. ஏன்னா ஃபோன் வச்சுட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்ம எவ்வளோ நேரம் உட்காரணும்னு தெரியாதாம். அதனால முதுகு வலி, முட்டி வலிகள், அப்புறம் வந்து நம்முடைய சிந்தனை கோளாறு, என்ன சொல்ல குறைபாடு, அப்புறம் வந்து தூக்கமின்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மொபைல் ஃபோனால வருது. ஸோ அதை யோசிங்க. ஸோ ரிலாக்ஸாக டாய்லெட் போங்க, ரிலாக்ஸாக குளிங்க, எல்லாமே அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதை தாண்டி எதுவும் ஒரு முக்கிய, நம்ம உடம்பை விட, நம்ம உள்ளத்தை விட, நம்மளை விட என்னதுங்க பெருசு இந்த உலகத்துல? நம்ம நல்லா இருந்தா தானங்க எல்லாமே செய்ய முடியும். முதல்ல அதை யோசிங்க, புரியுதுங்களா? நைட் நேரத்துல மொபைல் ஃபோனை உங்க பக்கத்துல வச்சுக்காதீங்க. அதுல இருந்து வர அந்த அந்த ஏதோ சம் ரேஸ் வந்து நம்ம மூளையை பாதிக்குமா. அதை விட என்னன்னா சில சார்ஜ் போட்டே வைப்பாங்க, அந்த சார்ஜர்ல வெடிக்க வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? நைட் ஆனது மொபைல் ஃபோனை ஃபிளைட் மோட்ல போட்டு நேராக கொண்டு போய் தூரமா வச்சிருங்க. வச்சுட்டு அழகா நிம்மதியா கடவுளை கும்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க, புரியுதுங்களா? அதுதான் வாழ்க்கை. அதே மாதிரி குழந்தைகள் கிட்ட பெருமைக்காக நீங்க பண்ணாதீங்க. குழந்தைகளுக்கான தவறான விஷயங்களை நீங்க ஆரம்பிச்சு விடாதீங்க. சோசியல் மீடியால அனாவசியமான விஷயங்கள் வருதா அதெல்லாம் பார்க்காதீங்க. மொபைல் போனை தூரம் வைங்க. அந்த டைமை வேற வேற விஷயங்களை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மனசுக்கு எதெல்லாம் என்ன சொல்ல ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுல பாருங்க. வீட்டுல இருக்கிற பெண்களாவே என்ன சும்மா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? அழகா ஒரு டெய்லரிங் பண்ண கத்துக்கோங்க. சும்மா இருக்கிற நேரத்துல அது கூட இந்த யூடியூப்ல இருக்கு, எப்படி ஜாக்கெட் தைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை கத்துக்கோங்க. இல்லையா ஒரு பேப்பர் எடுத்து பெயிண்டிங் பண்ண கத்துக்கோங்க. இல்லையா உங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்களை அழகா எழுத கத்துக்கோங்க பெண்கள். அதே மாதிரி ஆண்களுக்கு சொல்றேன், மொபைல் போனா நீங்களும் அளவோட யூஸ் பண்ணுங்க. எல்லாத்தையும் அதிகமா உங்களை விட இந்த உலகத்துல எதுவும் பெருசு இல்லைன்றதை மறந்துடாதீங்க. டெக்னாலஜியும் நல்லதுதான், அதே நேரம் நம்ம உடம்பும் நமக்கு தேவைன்றதை மறந்துடாதீங்க. ஸோ இனிமே மொபைல் ஃபோனை பெருமைக்கு யூஸ் பண்ணாதீங்க, தேவைக்கு யூஸ் பண்ணுங்க. குழந்தைகள்கிட்ட அதை காமிச்சு நீங்க சோறு ஊட்டுற பழக்கத்தை தயவு செஞ்சு நிறுத்துங்க. நம்மளெல்லாம் சாப்பிடும்போது நம்ம அம்மா வானத்தில் நட்சத்திரங்களை காமிச்சு சோறு ஊட்டினாங்க. இன்னைக்கு நம்ம மொபைலை காமிச்சு, அதாவது நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிறோம். அப்படி பண்ணாதீங்க. நீங்க அப்படி பண்ற விஷயம் நாளைக்கு குழந்தை உங்களையே தொந்தரவுன்னு நினைக்கிற நிலைமை வந்துடும், புரியுதா?
ஏன்னா இந்த மொபைல் அந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்குது. சில விஷயங்களை ஃபோனெல்லாம் நம்ம டெய்லி பேசிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு போது பாருங்க, நம்மளை அறியாமலே நம்ம காதில் ஒரு சின்ன சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கும், ஏதோ அடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா பேசிக்கிட்டே இருப்போம். இல்லை அதை கட் பண்ணுங்க, புரியுதுங்களா? அவாய்ட் பண்ணுங்க. இயர்ஃபோன் யூஸ் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான டைமில் தேவையான விஷயங்களுக்கு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண கற்றுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொன்னது ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம், பட் இருந்தாலும் இதை நான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால சொல்ல. ஏன்னா நான் என் வீட்டில் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். நான் என் பசங்களை தொடவே விட மாட்டேன். என்னென்ன தேவையோ அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணுவேன். மற்ற நேரம் என் கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டைம் மொபைல் எடுக்கக்கூடாது. சாப்பிடும்பொழுது மொபைல் எடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? அதை அவாய்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா? நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்ல விஷயங்களை நல்லதாக நீங்கள் ஆரம்பிங்க, உங்கள் வீட்டிலேருந்து ஆரம்பிங்க, அப்போ தான் மற்றவங்களுக்கு வரும், புரியுதா? நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் கட்டாயப்படுத்துனீங்கன்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி மொபைல் ஃபோனில் தேவையில்லாத விஷயங்களை பார்க்குற எல்லாருக்கும் சொல்கிறேன், சட்டம் நம்மளை கவனிச்சிட்டு இருக்குன்னு மறந்துடாதீங்க. தேவையில்லாத படங்கள், தேவையில்லாத விஷயங்களை பார்க்கும்பொழுது இன்னொரு கண்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குன்றதையும் மறந்துடக்கூடாது. நம்ம பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. இதுல இருக்கிற ஆப்புகள், நிறைய ஆப்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஸ் வந்து நம்மளுடைய உள்ள அன்றாடம் நம்ம பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அது கேப்சர் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கான். ஸோ ரொம்ப கவனமா இருங்க, ஓகேங்களா? அட்வான்ஸ் வளர வளர நம்மளுடைய பாதுகாப்பும் கம்மியாயிட்டு இருக்கிறதுன்னு மறந்துடாதீங்க, ஓகேங்களா? இதை நான் சொன்னதுல ஏதேனும் கருத்து டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் போடுங்க. நான் படித்து அதில் எதுவும் இருந்தால் நான் என்ன திருத்திக்கிறேன், ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லா போங்க, சந்தோஷமா வேலைக்கு போங்க. மழை பெய்து சென்னையில் இருக்கிறீங்கன்னா பாதுகாப்பாக ரெயின் கோட் அதெல்லாம் எடுத்துட்டு பத்திரமா போங்க. மொபைலை எப்படி பாதுகாப்பாக சுருட்டி வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களையும் பாதுகாப்பாக வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போங்க, ஓகேங்களா? சந்தோஷமா இருங்க. முடிஞ்சா இன்னைக்கு நாலு மணி லைவ் சந்திக்கலாம். தேவையில்லாத காசிப்புக்குள்ளே போகாதீங்க. அங்கங்கே அப்படியே கட் பண்ணிட்டு வெளியே ஓடி வந்து உங்கள் நிம்மதியும் உங்களுடைய சந்தோஷத்தையும் மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதை நீங்கள் பார்க்க கற்றுக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தின் தேவை என்னவோ அதை பார்க்க கற்றுக்காதீங்க. அடுத்தவன் பிரச்சனையை அடுத்தவன் பார்த்துப்பான், உங்கள் பிரச்சனையை நீங்கள் தான் பார்த்தாகணும். அதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? Love you all, take care, bye.